உங்களது கையில பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நிறைய பணம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கான வழி என்ன அப்படின்னு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாது. இந்த இரண்டையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா வாழ்வில் நல்ல வளங்களை நீங்கள் பெற முடியுங்க. எந்த விதமான சூழ்நிலைகள், எந்த விதமான தீங்கும் உங்களை அண்டாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை நாம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க. ஆமாங்க, நவம்பர் மாதம் பிறக்குது. நவம்பர் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருவோண விரத நாளுங்க. இன்னைக்கு திருவோண விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நல்ல நன்மைகளை தருங்க. அனைத்து பெருமாள் கோயில்களிலும் இன்றைய தினம் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் தவறாமல் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்கள் படிப்பது அல்லது கேட்பது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதால் உங்களது இல்லத்தில் காலை மாலை என இரு வேளைகளிலும், இல்லத்தில் மட்டுமில்லைங்க அலுவலகத்திலும் கூட நீங்கள் ஒலுக்கி விடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இன்றைய தினம் நீங்கள் கேட்டு மகிழ்வது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை மனதில் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவானும் ஏழு குடையவனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ஆட்சி பலம் பெற்றுள்ளதுங்க. குரு பகவான் மூன்று ஐந்து ராசி ஆகிய இடங்களை பார்ப்பது நல்ல பலன்களை தருவதாக அமையும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மன நிறைவான மன நிம்மதியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ இடையில நான் சொல்ல போறேன். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போது இருக்கு. ஏற்கனவே நான் அலுவலகத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அலுவலக பணிகள்ல பதவி உயர்வுகள், உங்களுக்கு அடுத்த கட்டத்துல உங்க பதவிக்கான அடுத்த கட்ட உயர்வு கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு உங்களது அலுவலகத்துல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் என குடும்ப உறுப்பினர்கள் என யாருடனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த தினம் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். கையில பணம் அதிகமாக புரளக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கும் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. வியாபாரிகளுக்கு தொழில் வளர்ச்சிக்கு மாற்றினத்தவர்கள் உதவி செய்ய செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு மனமகிழ்ச்சியான நாளா இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பு மற்றும் கோபம் கொள்ளாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. அப்படி இருந்தாலும் நீங்கள் அமைதியுடன் இருப்பது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் சில தொழிலதிபர்கள் நெருங்கிய நண்பர்கள் உதவியுடன் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு ஆதாயமான ஒரு நாளுங்க. ஆனாலும் இன்னைக்கு நம்பகமானவர் என்று நீங்க நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு உங்களை கைவிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில ஒருதலை மோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது தலைவலியை ஏற்படுத்தும் என்பதால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில அமைதியுடன் இருப்பது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இல்லைங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் அமைதியுடன் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது நல்லது. மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு. உங்களுக்காக தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களோட திறமைகள் பிளஸ் உங்க வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவது இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்களை நடத்துவதற்கு வாய்ப்பாக அது அமையும் என்பதால் பலன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு யோகமான தினமாக அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றகரமான காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பா உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மாணவர்கள் மேற்கொள்ளலாம். சூப்பரான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழியே உங்களுக்கு அன்பு ஆதரவு கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் சண்டை சச்சரவுகளை குறைத்துக் கொள்வது உங்களது இல்லற வாழ்க்கையை மிகச் சிறப்பாக அமைத்துக் கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக நாம் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. விட்டு போன உறவுகள் எல்லாம் மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது ஏதாவது உறவுகள் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா பிரிந்தவர்களெல்லாம் இன்றைய தினம் தேடி வந்து இணையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. நாளை புதன்கிழமை மதியம் நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவுகள் உங்களது அலுவலக பணிகளில் கிடைக்குங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதையிலும் உயரக்கூடிய ஒரு யோகம் உங்களது அலுவலகத்தில் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல திருப்புமுனையான ஒரு நாள் அமையுங்க. சில திருப்புமுனையான மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க காண முடியும். இன்றைய தினம் பணம் எப்படி நீங்க அதிகமாக சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான தனதானிய விருத்திக்கான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் எல்லாமே பண வரவுகள் எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்றதுங்கிறதுக்கு சுத்தியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் உண்டுங்க. நண்பர்கள் உதவி செய்வாங்க. தோளோடு தோள் நின்று உங்களை காக்கக்கூடிய தோழர்களை இன்றைய தினம் நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நல்ல ஆதரவு உண்டு. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. வாழ்க்கையில அமைதியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். மேலும் நமது சேனலோட இணைந்திருங்கள். கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.